மானம் கெட்டு போய் எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு வந்து தமிழ்நாட்டை அதிமுக அடமானம் வச்சான்னா, தமிழ்நாட்டை அடமானம் வச்சா என்ன? எம்ஜிஆர் துவக்கட கட்சி, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா கட்டி காப்பாத்த கட்சி கொண்டு போய் வச்சுட்டு அடமானம். அவன் என்ன பேசுறான் பாரியா, பாஜக தலைமையிலே ஆட்சி அமைக்குமா, பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற அப்படி? பாஜகவோட கூட்டணி, ஆனா ஆட்சி அமைக்கிறது தனிப்பெரும்பான்மை. நாங்க அதிமுக ஆட்சி அமைப்போம், அதிமுக தான் அமைச்சர்கள், கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது. உக்காளி நீங்க எதிர்கட்சி வரப்போறதுன்னு வச்சுக்கோ, ஆளுங்கட்சி திமுக தான், எதிர்கட்சி திமுக தான். அமித்ஷா என்ன சொல்றாரு? பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்போ பிஜேபி தான் எடப்பாடி கூப்பிட்டு 30 40 சீட்டு கொடுன்னு உங்களுக்கு கொடுப்பா, கூப்பிட்டா கூட வாங்கிக்குவாங்க. அவனுக்கு கணக்கு என்ன தெரியுமா? 2026 தேர்தலில் ஆட்சிக்கு வரமாட்டோன்றதெல்லாம் தெரியும். 2026 தேர்தலில் இவங்களெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி ரெண்டு பார்ட்டியை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ரெண்டு பார்ட்டி இவனுக்கு கேப்சர் பண்ற ஐடியா. அப்படிதான் ராம்விலாஸ் பாஸ்வான் முடிச்சானுங்க. அந்த மாதிரி பிஎம்கே ஓரளவுக்கு முடிச்சிட்டான். அடுத்து அவன் ஏடிஎம் கிட்ட வந்துக்கிறான். உங்களையும் காப்பாற்றுற பொறுப்பு எங்க தலைவர் தளபதி நாளைய தமிழகம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்குது. எங்க கிட்ட போய் வரதாது, எங்க கிட்ட போய் வேலையை காட்டுறதாது?